எதிர்முனையில் இருந்து ஸ்டீஃபன் அவனிடம் என்ன பேசினானோ தெரியவில்லை. அவன் உடனே பலார் பலார் என்று தீபிகாவின் கன்னத்தில் கோபமாக அறைய ஆரம்பித்தான். அங்கே என்ன நடந்தது, யார் போனில் பேசினார்கள், ராஜ் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் என்று தீபிகாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. ராஜ் டியர், உனக்கு என்னாச்சு? எதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் என்ன தப்பு பண்ண என்று முகத்தை மிகவும் அப்பாவியாக வைத்துக் கொண்டு கேட்டாள். அவளை பார்க்க பார்க்க ராஜின் கோபம் அதிகமாகிக் கொண்டேதான் போனது. என்னடி அழுது சீன் போட்டு நாடகமாட பாக்குறியா? உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. நீ எத்தனை பேர் கூட வெளியே ஊர் சுத்திக்கிட்டு இருக்கவன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா என்கிட்ட காசு இருக்குன்றதுக்காக இப்ப வந்து ஒட்டிட்டு நீ எல்லார் முன்னாடியும் சீன் போட்டுட்டு திரியிற. நான்லாம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. மரியாதையா இப்போ விக்ரம் சார்கிட்டையும் சுரபி மேடம் கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். அப்படின்னா மட்டும்தான் நீ இங்க இருந்து உயிரோட போகவே முடியும். இல்ல நான் உன்னை கொன்றுவேன், பாத்துக்கோ. என்னது விக்ரம் சாரா? என்னாச்சு இவனுக்கு? எதுக்காக இப்படி பைத்திய மாதிரி பிஹேவ் பண்றான் இவன் என்று தீபிகா பயத்தில் ஒன்றும் புரியாமல் புலம்பி தவித்தாள். ஏய் என்னடி, நான் சொல்லிக்கிட்டே இருக்க, நீ முழிச்சுக்கிட்டு இருக்க? மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு ஒழுங்கா என்று அவன் விடாது தீபிகாவை மிரட்டிக் கொண்டிருக்க இதையெல்லாம் பார்த்த சுரபிக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன நடந்துச்சு? ஒரு ஃபோன் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி அமைதியா நின்றுட்டு இருந்தவன் இப்ப திடீர்னு இந்த அளவுக்கு ஆக்ரோஷமா மாறி இவளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான் என்று அவள் யோசிக்க அதே போலதான் தீபிகாவும் குழம்பினாள். ஆனால் இதையெல்லாம் பார்த்த விக்ரம் நக்கலாக சிரித்து கொண்டிருந்தான். அவனால் சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. இங்கே ராஜ் மீண்டும் தீபிகாவை மிரட்ட ஆரம்பித்தான். என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ என்னடானா எதுவுமே பேசாம நான் சொல்றதுக்கு ஒரு மதிப்பு இல்லாம இப்படி அமைதியா நின்னுகிட்டு இருக்க? இப்ப நீ மேடம் கிட்டையும் சார் கிட்டையும் மன்னிப்பு கேட்க போறியா, இல்ல நான் உன்னை ஷூட் பண்ணட்டா என்று அவன் கன்னை லோட் செய்ய போன சமயம் உயிருக்கு பயந்தவள் வேகமாக ஓடி சென்று சுரபியின் காலில் விழுந்தாள். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு, இனிமே நான் உன்னை அந்த மாதிரி பேச மாட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க ரெண்டு பேரும். என்னை மன்னிச்சிட்டேன்னு ராஜு கிட்ட சொல்லு சுரபி, ப்ளீஸ் என்று அவள் காலில் விழுந்து கெஞ்சினாள். சுரபி மனதுதான் குழப்பத்தில் குடிகொண்டது. என்ன நடக்குது இங்க, ஒண்ணுமே புரியலையே என்று அவள் குழம்பிக் கொண்டிருக்க அவள் குழப்பமான மனதை தெரிந்து கொண்ட விக்ரம் அவள் கைகளை பற்றி கொண்டு, பேபி வா நாம போகலாம் என்று சொல்லி அவளை அங்கிருந்து அழைத்து சென்றான். ஆனால் இன்னமும் அவனது முகத்தில் இருந்த அந்த நக்கலான சிரிப்பு மட்டும் குறையவே இல்லை. என்னோட பேபி அவமானப்படுத்த நினைக்கிற உங்க எல்லாரோட நிலைமையும் இந்த மாதிரி தான் மோசமா இருக்கும் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே அங்கிருந்து சென்றான். ஆனால் சுரபிக்கோ இது ஒன்றுமே தெரியவில்லை. சந்தேகமான மனநிலைமையுடன் விக்ரமிடம், விக்ரம் இங்க என்ன நடந்துச்சு? எதுக்காக அந்த ராஜ் தீபிகாவை போட்டு இப்படி அடிச்சான்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த ராஜ் நல்லா தான் அவ கூட நின்னுகிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சு, அதுக்கப்புறம் போட்டு அவளை இந்த அடி அடிக்கிறான் கொல்ற அளவுக்கு போயிட்டான் என்று அவள் குழப்பமாக கேட்க, அதுக்கான பதில் எனக்கு எப்படி பேபி தெரியும்? நீ அவங்கிட்ட தான் போய் கேட்கணும். ஒருவேளை அவளை பத்தி ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த விஷயம் இவனுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னமோ. ஃபோன் பண்ணவங்க அவளை வேற எங்கேயாவது வேற ஏதாவது ஒரு பையன் கூட பார்த்தேன்னு அவன்கிட்ட சொல்லியிருக்கலாம். அதனால கல்யாணம் பண்ணிக்க போற பையன்ற முறையில அவன் மேல கோவப்பட்டு இவன் அடிச்சிருக்கலாம். இதை பத்தி நமக்கு என்ன பேச்சு? நீ முதல்ல நான் கேட்டதுக்கான பதிலை என்கிட்ட சொல்லு என்று அவன் சொல்ல, அவன் பக்கம் திரும்பியவள், என்ன பதில் உன்கிட்ட சொல்லணும் என்று கேட்டாள். பேபி, இங்க இருக்கிறதுலேயே உனக்கு எந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லு என்று கேட்க, அதை கேட்டு பொறுமை இழந்த சுரபி அவனிடம், விக்ரம், நீ மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட விளையாடுறதை நிறுத்து. என்ன தைரியத்துல நீ வீடு வாங்கலாம்னு முடிவு பண்ணிருக்க? அந்த அளவுக்கு உன்கிட்ட பணம் இருக்குதா? இங்க வீடு வாங்கணும்னா குறைஞ்சது நம்ம கையில 1 கோடி ஆச்சு இருக்கணும். அப்படி அந்த அளவுக்கு பணம் இப்போ உன்கிட்ட இருக்குதா என்று அவள் கேட்க, என்ன வீடு வேணுமோ அதை மட்டும் செலக்ட் பண்ணு பேபி, அதை விட்டுட்டு உன்னுடைய கியூட் மூளையை கசக்காத பேபி என்று அவன் சொல்ல, அனாவசியமா என்னோட டைமை வேஸ்ட் பண்ணாத ப்ளீஸ். எனக்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் கிளம்பணும். அது மட்டும் இல்லாம நாம இந்த மாதிரி இங்க நிக்கிறத பார்த்தா செக்யூரிட்டி நம்ம கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க. ஏன்னா இங்க செக்யூரிட்டி அந்த அளவுக்கு ரொம்ப டைட் என்று அவள் சொல்ல, ஆமா பேபி, நானும் அதையே தான் சொல்றேன். இங்க செக்யூரிட்டி ரொம்ப டைட், அதனால நீ இங்க இருக்கிறது தான் உனக்கு ரொம்ப ரொம்ப சேஃப். <laughs> அனாவசியமா யாருமே இங்க உள்ள நுழைய முடியாது என்று விக்ரம் சிரித்து கொண்டே சொல்ல, அப்பொழுதுதான் சுரபிக்கு ஒரு விஷயம் நினைவிற்கு வந்தது. அவர்கள் உள்ளே வந்ததில் இருந்து எந்த ஒரு செக்யூரிட்டியும் அவர்களை தொந்தரவு செய்யவே இல்லை. அது மட்டுமல்லாமல் அவர்கள் இருவரும் உள்ளே நுழைந்த போது கூட செக்யூரிட்டி ஒருவர் அவர்களுக்கு சல்யூட் வைத்தாரே தவிர அவர்களை தடுக்கவே இல்லை. அதை யோசித்து பார்த்தவள், ஆமா, எந்த செக்யூரிட்டியும் நம்மளை வெளியே போக சொல்லவே இல்லையே என்று கேட்டவாறு அவனுடன் சேர்ந்து நடந்து கொண்டிருக்க விக்ரம் மிகப்பெரிய வீட்டின் முன் நின்றான். அதை வீடு என்று சொல்வதை விட மிகப்பெரிய பங்களா என்று சொல்லலாம். அத்தனை பெரியதாக அவ்வளவு அழகாக அந்த வீடு இருந்தது. அப்படிப்பட்ட அந்த பங்களாவை பார்த்ததுமே சுரபியின் கண்கள் சந்தோஷத்தில் மிளிர ஆரம்பித்தது. விக்ரம், இங்க பாத்தியா அந்த வீடு பார்க்க எந்த அளவுக்கு அழகா இருக்குன்னு? உண்மையாவே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொல்ல, அப்படியா, அப்படின்னா அந்த வீட்டை நீயே வச்சிக்கோ என்று சொல்லி அவளது கைகளில் சாவி ஒன்றை கொடுத்தான். அந்த வீட்டை தான் அவனும் அவளுக்கான பரிசாக வாங்கியிருந்தான். அதையே அவளும் ஆசைப்படவும் அவனுக்குள் அப்படி ஒரு மகிழ்ச்சி. அதை சொல்ல வார்த்தையின்றி தவித்தான். விக்ரம், நீ என்ன சொல்ற? நிஜமாவா? என்னால நம்பவே முடியல என்று சொன்னவள் தன் கைகளில் இருந்த சாவியை பார்த்தவாறு, விக்ரம், நிஜமாவே இதுதான் இந்த வீட்டோட கீயா? அப்படின்னா இந்த வீட்டை விலைக்கு வாங்கியாச்சா என்ன என்று அவள் மிகவும் ஷாக்காகவே கேட்டுக்கொண்டிருக்க, என்ன பேபி, உனக்கு இன்னும் என் மேல நம்பிக்கை வரலையா? இந்த வீடு இப்போ உனக்கான வீடு, நீ ஆசைப்பட்ட மாதிரி இங்கேயே இருக்கலாம் என்று சொல்ல சுரபியின் மனது மீண்டும் சந்தேகத்திற்குள் நுழைந்தது. வீட்டின் அழகிலேயே தன்னை மறந்து இருந்தவளுக்கு திடீரென்று பலவிதமான உணவு வகைகளின் வாசனை அவள் மூக்கை துளைத்தது. அது அவளுக்கு பசியை ஏற்படுத்தியது. உடனே விக்ரமை அழைத்தவள் அவனிடம், விக்ரம், இங்க சாப்பாடு ஸ்மெல் செம டேஸ்டா வருது, எனக்கு ரொம்ப பசிக்குது என்று சொல்லிக் கொண்டிருந்த பொழுதே சிரித்துக்கொண்டே சமையல் கட்டில் இருந்து வெளியே வந்த செல்வராகவன் சுரபியை பார்த்து, உனக்காக தாமா நான் எல்லா சாப்பாடும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிடு என்று சொல்ல, இவர் யார் என்பது போல அவள் விக்ரமை பார்க்க அவன் அவளை பார்த்து, இவர்தான் இனிமே நமக்கு சமையல் பண்ணி தரப்போறாரு என்று சொல்ல, அப்படியா, ஓகே தாத்தா, நான் சீக்கிரம் கை கால் கழுவிட்டு வரேன், சாப்பிடலாம், எனக்கு செம பசியா இருக்கு என்று சொன்னவள் கை கழுவி விட்டு வந்து டைனிங் டேபிளில் அமர்ந்தாள். உண்மையாவே இவன் ரொம்ப கிரேட் தான் என்று நினைத்தவள் சிரித்த முகத்துடன் அவனை பார்த்தாள். விக்ரமும் அவளை பார்த்து என்ன என்பது போல் கண்களால் கேட்க, ஒன்னும் இல்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் சாப்பிட ஆரம்பித்தாள். அப்பொழுது விக்ரம் அவளிடம், பேபி, நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்க தனியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும் என்று சொல்ல, ஏன் என்பது போல் அவள் பார்வை இருந்தது. ஒன்னில்ல, நான் ஒரு வேலை விஷயமா வெளியே போறேன் என்று சொன்னதுமே அவள் முகத்தில் அத்தனை கவலை இருந்தும் அதை வெளிக்காட்டாத அவனிடம், நீ என்னோட அசிஸ்டன்ட், அப்படி இருக்கப்போ எனக்கு தெரியாம உனக்கு என்ன வேலை இருக்கும், என்ன வேலை விஷயமா வெளியே போற என்று கேட்க, ஐயோ பேபி, இந்த வேலை விஷயமா வெளியே போக சொல்லி அனுப்புறதே ஆனந்த் தான். அது மட்டும் இல்லாம இது ஒன்றும் அந்த அளவுக்கு முக்கியமான ஒர்க் கிடையாது, அதனால தான் உன்னை அனுப்பல, நீ இங்க கொஞ்ச நாள் இரு, ஓகேவா என்று சொல்லிவிட்டு அவன் சாப்பிடத் தொடங்க சுரபியால் அதற்கு மேல் எதுவும் பேச முடியவில்லை. ஆனால் அவன் தன்னை விட்டு பிரிந்து செல்லப் போகிறான் என்று நினைத்த அவள் மனதிற்குள் மிகவும் வலித்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.